சுகம் தெரியாது. எப்பொழுது கையை விட்டு போகுமோ, எப்பொழுது மௌத் வந்து நிற்குமோ, மலக்குல் மௌத் வந்து நிற்பாரோ, உயிரை எடுப்பாரோ, இந்த உலகத்திலே யாராலும் தடுக்க முடியாதோ, அப்போதுதான் நாம் சொல்லுவோம் சகோதரர்களே, மௌத்துக்கு அறுபது என்பது நிபந்தனை இல்லை, இருபதிலும் போகலாம். மௌத்துக்கு அறுபது என்பது நிபந்தனை இல்லை, இருபதிலும் போகலாம். மௌத்துக்கு தொண்ணூறு என்பது கட்டாயம் இல்லை, ஒன்பதிலும் போகலாம். மௌத்துக்கு முப்பது என்பது அவசியம் இல்லை, நூறிலும் போகலாம். நூறு என்பது கட்டாயம் இல்லை, முப்பதிலும் போகலாம். சகோதரர்களே, எப்பொழுது மௌத்து வரும் என்று தெரியாது. அதற்கு முன்னாலே இருக்கிற சந்தர்ப்பத்தை புரிந்து கொண்டு பயன்படுத்த வேண்டும். அல்லாஹோடு லயிக்க வேண்டும், அல்லாஹோடு லயிக்க வேண்டும். புரியாதவர்களுக்கு இருக்கிற சந்தர்ப்பத்திலே உலகம் உலகம் என்று தான் தெரியும். ஆகிரத்துக்காக வேண்டி கொடுக்கப்பட்ட இந்த சந்தர்ப்பம் ஆயிற்றே என்பது இப்பொழுது புரியாத சகோதரர்கள். எப்படி ஷேக் சாதி குலிஸ்தானில் சொல்லுகிறார், அரசர் உல்லாசமாக படகிலே போவதற்காக புறப்பட்டார். ஒரு அரசர் உல்லாசமாக படகிலே போவதற்காக புறப்பட்டார். அப்படி படகிலே போகும்போது மந்திரிகளும் அவருடைய அவருடைய சொந்தக்காரர்களும் இளவரசர் எல்லோருமாக சேர்ந்து பெரிய போட்டிங் போக புறப்பட்டார். அப்பொழுது அரசருடனே நெருக்கமாக அரசருக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கிற அந்த அடிமை சொன்னான், அரசரே நானும் உங்களுடனே வருகிறேன், அரசரே நானும் உங்களுடனே வருகிறேன். யார் சொன்னது? யார் சொன்னது சகோதரர்? அடிமை. அரசர் போகிறார், அரசருடைய உறவினர்கள் போகிறார்கள், இளவரசர் போகிறார், மந்திரி பிரதானிகள் போகிறார்கள். அடிமையும் சொன்னால் நானும் வருகிறேன் என்று செய்து கொண்டிருக்கிற அடிமையாயிட்டே என்று ஏற்றிக் கொண்டார். போட் போனது, சாதாரண போட். தண்ணீர்ல போகும்போது போட் ஆடும். இந்த அடிமை இதற்கு முன்னால் போட்டில போனதே இல்லை. போட் ஆடிய உடனே இவனுக்கு பயம் வந்து விட்டது. யாருக்கு? அடிமைக்கு. கொஞ்சம் வேகமா போட்டு ஆடிச்சு, இந்த பக்கம் சாஞ்ச உடனே இந்த பக்கம் சாஞ்சான். சாஞ்ச போட்டு என்ன செய்யும்? வேகமா ஆட ஆரம்பிக்கும். இப்படி கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பக்கம் சாஞ்ச உடனே போட்டு வேகமா ஆடணும்னு இவன் கத்த ஆரம்பிச்சுட்டான். எனக்கு பயமா இருக்குது, பயமா இருக்குது, பயமா இருக்குது. போட் போய்கிட்டே இருக்குது, இவன் கத்திக்கிட்டே இருக்கிறான். அரசர் சொன்னார் மந்திரி இடத்திலே, மந்திரியார் அவர்களே, இவனோட பெரிய முசீபத்தா போச்சே, இவனை கொண்டு வந்து கத்திக்கிட்டே இருக்கிறானே. அடே கத்தாத, நாங்கெல்லாம் இருக்கிறோமே, நாங்க என்ன சாகமா போறோம், நீ சும்மா இருன்னு சொன்னார். அரசர் சொன்னார், மந்திரி சொன்னார், அட நாங்கெல்லாம் இருக்கிறோம் இல்ல, நாங்க நல்லா தான் உட்கார்ந்து இருக்கோம், நீ உட்கார், சும்மா உட்கார், பேசாம உட்கார். அவன் கேட்கிற மாதிரி இல்லை. அவன் ஏன் போட்ல போனது இல்லை, பயந்துட்டான். போட் போய்கிட்டே இருக்குது, கத்திக்கிட்டே இருக்கான். மந்திரி அரசர் சொன்னார், மந்திரி மந்திரி கொஞ்சம் சத்தத்தை நிறுத்துங்க, ஜாலியா போனான்னு வந்தோம், இப்ப ஜாலி பூரா போயிருச்சு இவன் கத்துறதுனால. அப்ப மந்திரி சொல்லி பார்த்தார், அவன் கேட்கிற மாதிரி இல்லை. மெதுவா காதுல போய் சொன்னார் மந்திரி அரசர் இடத்துல சொன்னார், அரசரே ஒரு சின்ன அனுமதி கொடுங்க, நான் ஒரு காரியம் செய்யறதுக்கு, கோச்சுக்காதீங்க, அந்த காரியத்துக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா அவன் கத்துறதை நிறுத்திடுறேன்னு சொன்னார். அரசர் சொன்னார், சரி எப்படியாவது நிறுத்தினா போதும், பெரிய முசீபத்தா இருக்கு இவனோட. மந்திரி வந்தார் பக்கத்துல, ரெண்டு பேரும் மெதுவா கூட்டு வந்தார். அவனுக்கு தெரியாது, அடிமைக்கு தெரியாது. மந்திரி ரகசியமா சொல்லி வச்சிருந்தார். அவனை அப்படி புடிச்சு தூக்குறாங்களே, தூக்கி போட்டாங்க தண்ணியில. தண்ணியில போட்ட உடனே அவன் முக்கனா மேல வந்தான், கீழே போனான், மேல வந்தான், ஒரு மூணு தடவை மேல போய் கீழே வந்தான் இல்லையா. இப்ப சொன்னா தூக்கிடா அவனே. இப்ப தூக்கி உள்ள உட்கார வச்சுட்டாங்க. இப்ப போட் போய்கிட்டு இருக்கு, சத்தமே இல்லை.
போயிருச்சு பயம். தண்ணீரை விழுந்த பிறகுதான் தெரியும் படகோட அருமை சகோதரர்களே. கபருக்கு போன பிறகுதான் தெரியும் இந்த உலகத்தில் அமல் செய்திருக்க வேண்டிய அருமை. தண்ணீரை விழுந்த பிறகுதான் தெரியும் படகுக்குள்ள எவ்வளவு சுகமா உட்கார்ந்து இருக்கிறோம். அதே போல கபருக்கு போன பிறகுதான் தெரியும் சகோதரர்கள், விளையாட்டு இல்லை. இப்ப எதீசு மலக்கானி வயுகு கபர்ல வைத்து திரும்பிய உடனே எவ்வளவு தூரம் கபர்ல வச்சுட்டு அப்புறம் திரும்பி இருப்பாங்க. திரும்பிய உடனே ஃபயஸ்மஉ, ஃபயஸ்மஉ, அந்த மையத்து கேட்கும், இந்த ப- செ- திரும்புகிறவருடைய காலடி சத்தத்தை கேட்கும். அவ்வளவுதான் திரும்பி இருப்பார்கள். யஜியூ மலக்கானி, இரண்டு மலக்கு வருவார்கள். ஃபயுஜ்லிசானிஹி, இந்த மையத்தை தூக்கி உட்கார வைப்பார்கள். கேள்வி கணக்கு ஆரம்பமாயிருக்கும். இங்க எல்லாரும் போய் தோவலிக்கிட்டு இருப்பாங்க, சாப்பாடு பா- சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, வீட்டுல போய் பிரியாணி வாங்கி சாப்பிட்டு இருப்பாங்க. சகோதரர்களே, மையத்து மௌத்தாகலே அல்லாஹ் தஆலா இவனை கொண்டு வந்து என்கிட்ட ஒப்படை என்று சொல்றதுக்கு வாயில சொன்னா என்ன கொண்டு வந்து இன்னைக்கு ராத்திரி கபர்ல வச்சிருங்கன்னு உங்ககிட்ட எல்லாம் சொன்னா கொண்டு வச்சிட்டு இருந்தீங்களா? நான் உயிரோட இருக்கிறேன்.